நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
அயோத்தியில் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்ட ராமர் கோவிலில் பிரதமர் மோடி மற்றும் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் இருவரும் வருகிற இருபத்தைந்தாம் தேதி கொடியேற்றி வைக்க இருக்கிறார்கள். விவாக பஞ்சமி நாளான அன்று நடைபெறும் விழாவில் உத்தரப்பிரதேச ஆளுநர் ஆனந்திபென் பட்டேல், முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஆகியோரும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். விழாவுக்காக சுமார் ஆறாயிரம் விருந்தினர்களுக்கு அழைப்பு அனுப்பப்பட்டிருப்பதாகவும் நூற்று தொன்னூறு அடி உயர கம்பத்தில் கொடி ஏற்றப்பட உள்ளதாகவும் ராம ஜன்மபூமி அறக்கட்டளை தெரிவித்திருக்கிறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.